ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம கமல் சார் பற்றின ஒரு ட்ரெண்டிங்கான டாபிக் அப்படிங்கிறது கமல் சார் வெளியிட்ட ஒரு வீடியோ தான். ஸோ எந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து பிளான் பண்ணுவாங்கல்ல. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒவ்வொரு படம் வந்து திரையிடப்படும். ஸோ அதில் ஹேராம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறையா ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் திரையிட்டாங்க. பட் ஒரே ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல், அதாவது ஆல்பர்டா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபெஸ்டிவல், அது வந்து செப்டம்பர் மாதம் வந்து நடைபெற இருக்கிறது. ஸோ கமல் சாருக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கிறதுனால அந்த ஃபெஸ்டிவலுக்கு அவரால் போட முடியல. ஆனால் அவருடைய திரைப்படமான அமரன் திரையிட போகிறாங்க அதில் அப்படிங்கிற ஒரு நற்செய்தி தான். ஸோ சிவகார்த்திகேயன் டேரக்டரு எல்லாரும் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க அங்கே ஆல்பர்டாவில். ஆனால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண மாட்டார். செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி, அதாவது கடைசி வாரம், முதல் வாரத்துலேயே அவங்க ஜாயின் பண்ணிடுவாங்க. பட் கடைசி வாரம் நம்ம கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து ஜாயின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். ஸோ நான் இல்லைனாலும் சினிமாவை நல்வழிப்படுத்துவதற்கு இல்லை சினிமாவை ஒரு லெவலுக்கு அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு எங்களுடைய டீம்லேருந்து வருவாங்க. ஸோ நான் வந்து கடைசியாக ஜாயின் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதுதான் இன்றைக்கி கமல் சாரை நம்ம பார்த்த ரொம்ப நாளுக்கு அப்புறம் கமல் சாரோடைய ஒரு மூமெண்ட் எப்படி இருக்கார் அப்படின்னு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் கமல் சார் கொஞ்சம் ட்ரிம் ஆகிருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்காக இருக்குமோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தோணுது. ஏன்னா அந்த படத்துக்காக கமல் சார் நிறைய எஃபர்ட் போட்டிருக்காரு, உடம்பு குறைக்க போகிறார் அப்படின்ற தகவல் இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரியா? அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் ஏன் இன்னும் வந்து எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் வந்து வரல, படம் உண்மையிலே இருக்கா இல்லையா, ட்ராப் பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அதில் கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தார். தக் லைஃப்பில் அந்த ஒரு கேரக்டராகவே அதை வந்து வச்சுருப்பார். தக் லைஃப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அவருடைய காஸ்டியூம் எப்படி இருந்துச்சு, ரொம்ப லூஸாக லாங் ஹேர் விட்டு அந்த மாதிரி தான் அன்பறிவு படத்துலேயும் வந்து கேரக்டரேஷன் முழு நீளமாக ஒரு முழு ஆக்ஷனில் இந்த மாதிரி கெட்டப் தான் வந்து வரப்போகிறார் அப்படின்றது தான் முன்னாடியே அவங்க வந்து, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் குங்ஃபுவை மையப்படுத்திய ஒரு ஆக்ஷன் படமாகத்தான் அன்பறிவு படம் வந்து உருவாக இருந்தது. ஆனால் இப்போ தக் லைஃப் வந்து அவருடைய கெட்டப்பும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன இது தேவையில்லாத அந்த கெட்டப், அவர் ஷேவ் பண்ணிட்டே வந்திருக்கலாம், ரங்கராஜ நாயக்கராக அந்த முடியெல்லாம் வைக்காமல் நார்மல் நடிச்சிருக்கலான்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்தாலும் அந்த கெட்டப்போடைய கமல் சாருக்கு அந்த கெட்டப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வயதுக்கு கொஞ்சம் வந்து ஒரு கொஞ்சம் அதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படிங்கிறதுனால இப்போ இந்த படத்துக்கு ஃபுல்லாக அதை வச்சு நம்ம போன போகிறோம் அப்படின்னா படம் அந்த அளவுக்கு கிளிக் ஆகுமா அப்படின்ற ஒரு விஷயம், ப்ளஸ் வேற மாதிரி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டெப்த்தாக வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் படம் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் கமல் சாருடைய கெட்டப் லாங் ஹேரில் இல்லாமல் கொஞ்சம் ஷார்ட்டாக, ஏன்னா ஒல்லியாக இருக்கார் கமல் சார் அப்படிங்கிறப்ப, இல்லை ஃபிட்டான ஒரு ட்ரெஸ். இப்போ விக்ரமில் கமல் சார் போட்டிருந்தார்ல, ரொம்ப வெறப்பாக இருக்கும். இப்போ தகலை லூஸாக இல்லாமல் ட்ரெஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி கதையையும் வந்து மெருகேற்றுறாங்களா அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்தாகணும். ஏன்னா அதுதான் வந்து நமக்கு கிடைக்கிற தகவல். அதனால தான் கே டூ தேர்ட்டி செவன் தள்ளி போகுது. இந்த ரஜினிகாந்த், கமலஹாசன் மற்றும் லோகேஷ் கனகராஜ் ப்ராஜெக்ட் தூக்கி போடுங்க. அது சும்மா ஒரு ஹைப் ஏற்றுறதுக்காக பேசியிருக்காங்களா, இல்லை உண்மையிலே அதுவாக இருக்கா, இல்லை இன்பநிதி வந்து தயாரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க போகிறாங்கன்ற மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து எதுவும் நம்புற மாதிரி இல்லை. நமக்கு கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் தான் ஒரு hope. Okay, Indian three Kamal sir பண்ணுவார்ன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை. ஸோ இந்த ரெண்டு படம் தான் நமக்கு வந்து ஹோப்பு. ஸோ அதனால் இந்த ரெண்டு படத்தை இதான் லேட்டஸ்ட் அப்டேட். கமல் சார் முழு முழுக்க ஆக்ஷன் படத்துக்கு அந்த கெட்டப்புக்காக சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு, மாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் கே டூ தேர்ட்டி செவனில். இந்தியன் த்ரீ இன்னும் வந்து அதை பற்றி எதுவும் தகவல் இல்லை. ஸோ சங்கர் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காருங்கிறத பார்ப்போம். ஏன்னா திருப்பி கமல் சாரோடைய கால் ஷீட் கேட்கணும், திருப்பி கமல் சார் வச்சு ஷூட் பண்ணணும்னா அவருக்கு அந்த வயதுக்கு இன்னும் வந்து இந்த மேக்கப்லாம் போட்டால் இன்னும் வந்து ஸ்கின் ஏற்கனவே இந்த கமல் சார் கண்ணுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி மார்க்கே விழ ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இப்போ திருப்பியும் வந்து கெட்டப் சேஞ்ச் பண்ணுறேன், கெட்டப் போட்டேன் அப்படின்னா அவருக்கு வந்து ரொம்ப அது ப்ராப்ளம் ஆயிரும். அதனால் கண்டிப்பாக இந்தியன் த்ரீக்கு அவர் நடிக்க மாட்டார். மேபி பேட்சப் பண்ணிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு சங்கர் சார் வந்து ஏதாவது பிளான் பண்ணுறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே, ஸோ இதுதான் இந்தியன் த்ரீ மற்றும் கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான அப்டேட். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக சம்பவம் பண்ணுவாருங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உதவி திட்டம் நிறையா செய்வாருன்ட்டு. அதில் காவேரி மருத்துவமனையில் இணைந்து கமல் பண்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வயசுக்கு இருக்க யங் கபடி பிளேயர்ஸ் அவங்களுக்கு ஒரு பேக்கேஜ் மாதிரி நியூட்ரிஷ்னலாக அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கலாம், அவங்களுக்கு ஹெல்த் இப்போ எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு செக்கப் அவங்களுக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப முக்கியமாக ஸ்போர்ட்ஸில். அதை வந்து கமல் சார் ஃப்ரீயாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காரு ஒரு பதினேழு வயது பெண்களுக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரும் வந்து thanks to Kamal sir அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து சைலண்டாக சம்பவம் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது முதல்லயே அவங்க காசு இல்லாமல் இருந்தப்போ கூட இன்வெஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு தரேன், நீங்கள் போய் பங்கெடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேட்டர்ன்லேயும் வந்து பேசியிருக்காரு. ஸோ எந்த ஒரு தொழிலையும் எந்த ஒரு இதுலேயும் திறமை இருந்தால் கமல் சார் தூக்கி விடுறதுக்கு இருக்கார் அப்படிங்கிறதுல இதுவும் வந்து ஒரு விஷயமாக ப்ளூம் ஆகுது அப்படிங்கிறது உங்களால் பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம அதர்வா வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணும்போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். கமல் சாருடைய காமெடி மூவிஸ் நான் மிஸ் பண்ணுறேன், ஏன்னா எப்போ பார்த்தாலுமே எனக்கு ரொம்ப போர் அடிக்கும் பொழுது நான் வந்து மைக்கேல் மதன காமராஜன் ஓட விட்டுருவேன், அப்புறம் வந்து காதலா காதலா கேடிவியில் எப்போ போட்டாலும் நான் உட்காந்து பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி கிரேசி மோகன் காம்பினேஷனில் கமல் சாருடைய இதில் வந்து இன்னொரு படம் வராதா அப்படின்ற மாதிரி ஏங்கிட்டு இருக்கேன் அந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஸோ உண்மையிலே நாங்களும் அப்படி தான், கமல் சார் ஃபேன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிரேசி மோகன் மற்றும் கமல் சாருடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து விஷுவலாக அதை பார்த்துருக்கோம். அதில் நிறைய மெனக்கடல்கள் கண்டிப்பாக வந்து இந்த டைமில் இருந்திருந்தால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் ஒரு காமெடி படம் பண்ணி அதை வந்து மேட்ச் பண்ணியிருப்பார். இப்போ கமல் சாருடைய காமெடி சைடு அப்படிங்கிறது இந்த ஒரு விஐடி சென்னையில் கூட பேசியிருப்பார், சரியா? அந்த ஒரு கோர்வையாக பேசுறது. அப்புறம் வந்து இந்த விஜய்க்கு பதிலடி கொடுத்துருப்பாரு தெரியுமா, இந்த what you mean மீனுங்கிறா அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக நம்ம கிரேசி மோகன் காம்பினேஷனில் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதுதான் கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அடுத்து மருதநாயகம் படத்தை பற்றி பேசாமல் இருந்தால் எப்படி? ஆ மருதநாயகம் அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம். அது இப்போ வந்துருந்துச்சுன்னா என்ன சொல்கிறது, இப்போ வர்றதோட அந்த டைம் வந்துருச்சுன்னா பாகுபலி இதெல்லாம் வந்து நம்ம பேசலாம். பட் அதை நம்ம பண்ண முடியல அப்படிங்கிறது ஒரு பக்கம். பட் ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருந்திருக்குங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதில் ஏழு லாங்குவேஜில் டப்பிங்கே இல்லாமல் லைவ்ல ரெக்கார்ட் பண்ணி அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. ப்ளஸ் ஒரு ஸ்டோரி போர்டுக்கு தனித்தனியாக வந்து பிளான் பண்ணி எடிட்டிங், அப்புறம் ஸ்கிரிப்ட் டீட்டெயிலிங், ஷெடியூலிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூவி மேஜிக் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் இன்ட்ரடியூஸ் பண்ணி நிறையா விஷயங்கள் அந்த படத்தில் யூஸ் பண்ண அந்த கத்தி இதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் வந்து செஞ்சு ப்ராப்பராக அவ்வளோ தூரம் வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த எலிசபெத் ராணியை கூப்பிட்டு வந்தார் பார்த்தீங்களா? கூப்பிட்டு வந்துட்டு கமல் சார் பேசின முதல் வசனம் தெரியுமா? எடுத்த எடுப்புலேயே வந்து அடி அடி தூள் தான். ஆங்கிலேயருக்கு எதுக்குடா நீங்கள் வந்தீங்க, இந்த மண்ணை வேட்டையாடுறதுக்கு சுரண்டுறதுக்கு வந்தீங்களான்ற மாதிரிலாம் ஒரு டைலாக் போட்டு விட்டார். எப்படி எலிசபெத் ராணியை வச்சே அந்த டைலாகை பெர்ஃபார்ம் பண்ணுறார் அப்படின்னா இந்த மனுஷனுக்கு எவ்வளோ தூரம் கொழுப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் நீங்கள் பார்க்கணும். கொழுப்போட கட்ஸ், இது எங்களுடைய நாடு, எங்களுடைய விதை, நாங்கள் போட்டது தான் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வச்சிருக்காரு பாருங்க. ஐயோ அலறிட்டாங்களாம் செட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே. ஸோ அந்த அளவுக்கு கமல் சாரோடைய ஒரு தைரியம் அப்படிங்கிறது இங்கே வந்து பார்க்கப்படுகிறது. ஓகே, ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து நம்ம படம் வந்து ரிலீஸ் ஆனாலே தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி கௌதம் மேனன் அவர்கள் கமல் சார் கூட வேட்டையாடு விளையாடு வந்து ரிலீஸ் பண்ணும் பொழுது பயங்கரமாக இருந்தது. அது அதுக்கு முன்னாடி கமல் சார்கிட்ட போட்டு காட்டும் பொழுது அவருக்கு பயம் பயம் பயங்கரமாக இருந்தது போல். ஸோ அப்போ வந்து உள்ள கமல் சாருடைய ஃபேமிலிக்கு மட்டும்தான் க்ளோஸாக ஒரு ஷோ வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு வெளியே நின்றுருக்காரு, உள்ளே போகல ஏன்னா பயந்துக்கிட்டு. அதில் ஸ்ருதி ஹாசன் அவர்களுடைய கிளாப்பும் விசிலும் வந்து எனக்கு வந்து அப்பாடா ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம் நம்ம, ரொம்ப மொக்கையாக பண்ணல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் வாசுதேவன் சொல்லியிருக்காரு. ஸோ அவரும் வேட்டையாடு விளையாடு டூ வச்சு தான் சுற்றிட்டு இருக்காரு. ஸோ கமல் சார் பார்த்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா டேனியல் பாலாஜி இல்லாதது வில்லனாக கொஞ்சம் வருத்தம் தான். பட் அதுக்கு ஈக்குவலாக யாராவது ஆடிஷன் பண்ணியோ இல்லை வந்து ஒரு கமல் சாருக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு வில்லன் அப்படின்றத எடுத்துகிட்டு வரலாம். பட் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. அதுவும் கமல் சார் ரசிகர்களுக்கு முதல் ஃபேன் பாய் சம்பவம்ல, அது அப்படி தான். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் தேட்டரில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டு வச்சிருக்காரு. ஸோ சத்தியம் திரையரங்கே பஞ்சதந்திரம் டைம் அப்போ நீ உங்களுடைய சாதனை இதுக்கு முன்னாடி இந்தியன், அதுக்கப்புறம் தெனாலி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து ஒரு தேட்டரில் வந்து பயங்கரமான ஒரு ஷோஸு ப்ளஸ் இவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்குன்னா அது உங்களுடைய படம் தான் சொல்லி பஞ்சதந்திரத்தை போட்டிருக்காங்க. அப்போது இவ்வளோ நேரம் வந்து வசூலுடைய வைத்துக் கொண்டிருக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும் இல்லை இளைய தளபதியாக இருக்கட்டும், கமல்ஹாசன் அவர்கள் தான் தேட்டரில் பயங்கர டிமாண்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். இந்த ஃபேக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் போஸ்டரு இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் தேட்டர் என்ன சொன்னாங்கங்கிறத அப்படியே எழுதி அந்த போஸ்டர் வந்து இன்னமும் இருக்குது. நான் தம்ப்நெயிலில் போடுறேன் பாருங்கள். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது கமல் சாரோடைய அந்த ஜென்யூன்னஸ் பார்க்கும் பொழுது. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.